வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். Hello friends, welcome to my Kathambam. அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி ஜவ்வரிசி பீட்ரூட் வத்தல், அதற்கு தேவையான கூழை குக்கரில் எப்படி ரெடி பண்ணலான்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதல் நாள் காலையிலேயே அரை கிலோ சிறு ஜவ்வரிசி எடுத்துக்கலாம். அது நல்லா சுத்தம் செஞ்சுட்டு ரெண்டு லிட்டர் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சிடலாம். இது நைட்டு வரையிலும் நல்லா ஊறட்டும். நைட்டு நாம் ஒரு அரை கிலோ பீட்ரூட் எடுத்து தோல்லாம் சீவிட்டு நல்லா துருவி ஒரு பக்கம் வச்சிடலாம். ஒரு பத்து காஞ்ச மிளகா மிக்சியில் போட்டு பொடி பண்ணிக்கலாம். ரொம்ப பொடியாக இருக்கணும்னு அவசியம் இல்லை, இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ நாம் பீட்ரூட் துருவியாச்சு, மிளகா எடுத்தாச்சு, உப்பு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு, இது பெரிய ஸ்பூனுன்றதுனால ஒரு ஸ்பூன் வச்சுருக்கேன். ஜீரகம் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எல்லாம் எடுத்து வச்சிடலாம். பெரிய குக்கரில் ஒரு நாலு லிட்டர் அளவுக்கு தண்ணி ஊற்றலாம். காலையில் நம்ம ஜவ்வரிசியில் ரெண்டு லிட்டர் தண்ணி ஊற்றி ஊற வச்சுருந்தோம். மொத்தமாக நாம் இப்போ ஆறு லிட்டர் தண்ணி எடுத்துக்கிறோம். இப்போ தண்ணியில் நம்ம அந்த ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுடலாம். போட்டுட்டு இப்போ இந்த குக்கரை நாம் கேஸில் வைக்கலாம். இந்த தண்ணி நல்லா சலசலன்னு கொதிக்கணும். கொதி வந்துடுச்சு. இப்போ நம்ம காலையில் ஊற வச்ச ஜவ்வரிசியை நல்லா கலந்துட்டு அந்த சுட தண்ணியில் நிதானமாக போடணும். இல்லைன்னா கை மேலெல்லாம் சேர்த்துரும். போட்ட உடனே நல்லா ஒரு முறை கலந்து விடணும். கலந்து விட்டோம்னா உருண்டெல்லாம் எதுவும் வராது. நல்லா கலந்ததுக்கப்புறம் அதில் நம்ம மிளகா போட்டுடலாம். அப்புறம் பீட்ரூட், துருவின பீட்ரூட் மொத்தத்தையும் போட்டுடலாம். போட்டுட்டு ஒரு முறை மறுபடியும் நல்லா கலந்து விடணும். நல்லா கலந்ததுக்கப்புறம் இந்த குக்கர் நம்ம மூடிடலாம். வெயிட் போட வேணாம். ஸ்டீம் கொஞ்சம் லேசாக வரும், சூடு ஏறி வரும். அப்படி வரும்போது கேஸ் ஸ்லோ பண்ணிவிட்டு நாம் குக்கரை நிதானமாக திறக்கணும். திறந்து ஒரு முறை நல்லா கலந்து விடலாம். இப்படி நம்ம வெயிட் போடுறதுக்கு முன்ன ஸ்டீம் வர வரையிலும் விட்டு திறந்து நம்ம கலந்தோம்னா அடி பிடிக்காமல் இருக்கும். இப்போ மேலே இருந்து அடி வரையிலும் கஞ்சியை நல்லா கலந்து விடணும். குக்கரை மூடிட்டு இப்போ நாம் வெயிட் போடலாம். வெயிட் போட்டுட்டு மிதமான சூட்டில் குக்கரை ஒரு பத்து நிமிஷம் இருந்தால் போதும். பத்து நிமிஷம் கழித்து கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். குக்கர் கேஸ் மேலேயே இருக்கட்டும், வெயிட்டும் அப்படியே இருக்கட்டும். பத்து நிமிஷம் கழித்து ஸ்டீம் அடங்கிச்சான்னு பார்த்துட்டு நம்ம நிதானமாக குக்கரை திறக்கலாம்.
இப்போது கஞ்சி குக்கர் நிறைய வந்திருக்கு. இப்போ இதில் ஜீரகம் போட்டுடலாம். போட்டுட்டு ஒரு முறை நல்லா கலந்து விடலாம். நாம் இதில் உப்பு சரியாக இருக்கான்னு கூட டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு தேவைப்பட்டால் கொஞ்சம் உப்பு போடலாம். ஆனால் க வத்தலுக்கெலாம் உப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்தாவே கரெக்டாக இருக்கும். மூடி ஒரு பக்கம் வச்சிடலாம். இப்போ காலையில் எழுந்து நாம் குக்கரை திறந்தோம்னா மேலே லேசாக லேயர் இருக்கும். அது தனியாக எடுத்து கலந்துட்டு தனியாக வத்தல் ஊற்றிக்கலாம். இப்போ குக்கரில் இருக்கிற கஞ்சியை ஒரு முறை நல்லா கலந்துட்டு ஒரு பெரிய கிண்ணத்தில் நாம் மாற்றிக்கலாம். இப்போ இதை நாம் மொட்டை மாடி வெயிலில் ஒரு பிளாஸ்டிக் ஷீட் போட்டு கரண்டியில் ரவுண்ட் ரவுண்டாக ஊற்ற வேண்டியது தான். வத்தல் சன்னமாக வேணும்னு விருப்பப்படுறவங்க அது மேலே லேசாக தேய்ச்சி விட்டால் போதும், வத்தல் சன்னமாக வரும். ஆனால் நாம் மொத்தமாக காயிற வரலும் விடக்கூடாது. முக்கால் பதத்துக்கு காஞ்ச உடனே நாம் பிளாஸ்டிக் ஷீட்லேருந்து வத்தல்லாம் எடுத்துடணும். மறுநாளும் நல்லா வெயிலில் பின்பக்கமாக திருப்பி வைக்கணும். நல்லா காஞ்சதுக்கப்புறம் நாம் ஒரு டப்பாவில் போட்டு எடுத்து வச்சுக்கலாம். தேவைப்படும்போது கடாயில் எண்ணெய் ஊற்றி வத்தலை பொரிச்சுக்கலாம். நல்ல சூப்பரான ஹெல்த்தியான பீட்ரூட் ஜவ்வரிசி வத்தல் ரெடி ஆயிடுச்சு. என்ன ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குதா? உங்களோட ஃபீட்பேக்கை மறக்காமல் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.